அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
எல்லா தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் இளைஞர்களுக்கும் சொல்கிறது, படிங்க. வாழ்க்கையில் படிக்கலைன்னா நயா பைசா உதவ மாட்டேங்க. ஏன்னா ஒரு காலத்தில் உடம்புல பலம் இருந்தால் வேலை கொடுத்தான், ஒரு காலத்தில் கொஞ்சம் அறிவு இருந்தால் வேலை கொடுத்தான், இப்போ சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வேலை கொடுப்பான். அதனால் இளைஞர்கள் நல்லா படிங்கோ, அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் யாருக்கும் கொடுக்காதீங்க. நீங்கள் வாழறதுக்காவது அது உதவும், மற்றவங்களுக்கு கொடுக்கலனாலும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் எல்லோரும் நல்லா படித்து வாழணும். இந்த மலேசியா மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். அது என்னுடைய ஆசை. சொல்லுங்கள் சாமி.
நீங்கள் சொன்ன விளக்கத்துக்கு நன்றி. அதனோட என்னுடைய கேள்வி, இறைவன் எதற்காக இந்த படைப்பு தொழிலை மேற்கொண்டான் என்பதை ஐயா எனக்கு நேரடியாக சொல்லணும்னு நினைக்கிறேன்.
விளக்கணும் விளக்கணும். நல்ல கேள்வி. அதே நேரத்தில் எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய கேள்வி. நம்ம வந்து ஒண்டியாக பிறந்தோம். பிறக்கும்போது ஒரு நாலு பேரோட பிறக்கலை.
இதை நீங்கள் இதை பக்கத்தில் வச்சுக்கலாமே,
என்ன பண்ணுறானுங்கன்னு தெரியல.
ம்
நம்ம பிறக்கும்போது நாலு பேரோட பிறக்கலை,
மாற்றி வைக்க முடியுமா?
தனிமையில் தான் நம்ம பிறந்தோம். தனிமையில் நம்ம பிறந்தோம், கோடிக்கணக்கில் பிறந்திருக்கிறோம். ஒருத்தன் தனிமையில் பிறந்து சுகவாசியாக வாழறான், ஒருத்தன் தனிமையில் பிறந்து நரக வேதனைப்படுறான், ஒருத்தன் தனிமையில் பிறந்து மிதமான வாழ்க்கை வாழறான், ஒருத்தன் தனிமையில் பிறந்து பிச்சை எடுக்கிறான். இப்படி தனித்தனியாக பிறந்து நம்ம இவ்வளோ துன்பங்களை நம்ம அனுபவிக்கிறோம். சரி, நம்ம துன்பம் அனுபவிக்கிறோம், நம்மளே இவ்வளோ கஷ்டப்படுறோம், இன்னொரு ஊரை மட்டும் பொண்ணு நமக்கு எதுக்கு அப்படின்ட்டு நம்ம கட்டாமல் இல்லை.
யாரோ ஊடு யாரோ பொண்ணு, அதை தேடி போய் நம்ம கல்யாணம் பண்ணுறோம். சரி, கல்யாணம் பண்ண பிறகு எல்லா கணவன் மனைவியும் ஒற்றுமையோடு இல்லை. சில கணவன் மனைவி ரொம்ப அன்போடு இருப்பாங்க, ஒருத்தரை ஒருத்தர் பிரியாமல், ஒருத்தர் சொல்ல ஒருத்தருக்கு தட்டாமல் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஒரு கணவன் மனைவி கணவன் பேச்ச மனைவி கேட்க மாட்டான், மனைவி பேச்ச கணவன் கேட்க மாட்டான். இப்படி கேட்காத வீட்டில் ரெண்டு பேர் பேச்சும் கேட்காத போது அதனுடைய பிள்ளைங்களும் அதுங்க பேச்சை கேட்காம போயிடும். ஆனால் இவ்வளோ சிக்கல் இருந்து நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் குழந்தை இல்லைங்க என் பொண்ணுக்கு ஒரு குழந்தை வேணுங்கன்னு விரும்பி போகிறோம், டாக்டரை போய் தேடுறோம். நம்ம தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுமே எதுக்கு நம்ம தேடுறோம்? அந்த குழந்தைன்னு ஒன்று இல்லைன்னா இந்த உலகத்தில் நீங்கள் யாருன்னு உங்கள் மறைவுக்கு அப்புறம் தெரியாது. தெரியுமா? தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம இல்லைன்னா இறைவன் யாருன்னே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த இறைவன் நம்மளையும் படைச்சி அவனை பற்றியும் பேச வச்சு அவன் நம்மளை வாழ வச்சு இந்த மாதிரி தொடர்ச்சி நடந்துனுக்கு சாமி. இதுதான் இறைவனுடைய தொழில். ஏன்னா அவனுக்கு அதுதான் கண்ணதாசன் தான், இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்த ஒரு பொம்மைகள் செய்து தாம் விளையாடன்னு. அது மாதிரி நம்மளை பொம்மை மாதிரி வச்சுன்னு விளையாட்டு காட்டின்னுக்கிறான். அதில் முக்கிய பங்கு அந்த துர்கைக்கு. அந்த துர்கையினுடைய முடிவு தான் உலக முடிவு. அதனால் இதுக்காக நடக்குது சாமி அது.
சந்தோஷம் ஐயா. ஐயா, இப்போ காரைக்கால் அம்மையாரை பற்றி சொன்னீங்க. இறைவனும் இறைவியும் நடனம் ஆடுறத அவங்க பார்த்தாங்க. ஆனா பார்த்தவங்களும் இல்லை, காமிச்சவங்களும் இல்லை, யாரும் சொல்லலை அப்படின்னு சொன்னீங்க. ஐயா, நீங்க நான் பார்த்தேன்னு சொன்னீங்க, அதை எங்களுக்கு சொல்ல முடியுமா?
காரைக்கால் அம்மையார், அந்த அம்மா வந்து அம்மான்னு கூப்பிட்ட ஒரே ஒரு பெண் துறவி அந்த அம்மா தான். ஆனால் அந்த அம்மாவனுடைய நிலை என்ன அப்படின்னா, இப்போ ரமணர் இருந்தார், ராமகிருஷ்ணர் இருந்தார், சிவானந்தர் இருந்தார், இவங்களுடைய உடலெல்லாம் விழுந்தது. ஆனால் காரைக்கால் அம்மையாருடைய உடல் விழலை. ஏன் விழலை? இதுக்கு என்ன காரணம்? இது யார் யாருக்கு விழலை? வள்ளலாருக்கு விழலை.
பட்டினத்தாருக்கு விழலை, பத்திரகிரிக்கு விழலை.
அவருடைய சிஷ்யன்
இதெல்லாம் ஏன்னாக்கா இவங்க அந்த காயக்கல்பம் காயக்கல்பம்னு இப்போ ஏமாத்துறாங்க தெரியுமா?
தன்னுடைய உடம்பே காயமான.
இந்த காயக்கல்பம் அப்போ அவங்களால பண்ண முடிஞ்சது. அப்போ அந்த காயம் வந்து அழியலை. அதுதான் சொன்னான், காயமே இது பொய்யடா சிவ காற்றடித்த பையடா, மாயனாரம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெளுத்த செதையையும் உளுத்த நரம்பையும் இழுத்து கட்டிய கூடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறியும் போட்டடைத்த பையடா. வெந்த சோத்தையும் நொந்த காய்கறியும் போடலைன்னா பிராணன் வராது. பிராணன் வரல நம்ம காலி. அப்போ இது போட்டது. ஆனால் இதுக்குள்ளே என்னடா இருக்குது ஓடிங்குது அப்படின்னா சிவக்காத்து ஓடிங்குதுடான்றான். வேற எந்த காற்று இல்லை, சிவக்காத்து ஓடிங்குது. அந்த சிவக்காத்தால தான் நம்மெல்லாம் வாழறோம். அந்த சிவக்காத்தினால் சொன்னான், நந்தவனத்தில் ஓராண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டின்னு. நாலு ஆறு பத்து மாசமா வேண்டி எதுன்னு வந்து இந்த பூமியில வந்துட்டு அது நல்லா வாழாம ஆட்டம் பாட்டம் போட்டு உடச்சிட்டு ஒரு நாளைக்கு. இது பாம்பாட்டி சொல்றார், பரிகாசமாய் கடித்த பாம்பு. ஒரு ஆணும் ஒரு பெண்ணு ஒரு முறை ஏதோ தவறு பண்ணிட்டாங்க. ஆனால் அதை பண்ணும்போது அவங்களுக்கு தெரியாது. அது வெளி உலகத்து அவங்க ரெண்டு பேரை தவிர மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அதனால் அவர் சொல்கிறாரு, பரிகாசமாய் கடித்த பாம்பு பல பேர் அறிய மெத்தை வீங்கி பரிகாரம் ஒரு மாது பார்த்த போது பையோடு கன்றதுன்றாடு பாம்பு. அரை ஓ இந்த ஓடு பிளாஸ்டிக் பொருள் ஒழிஞ்சு போனால் விற்றா கூட என்ன துட்டு வருமா? ஆனால் நம்மளை விற்றா எதுவுமே வராதான். அதனால் சொல்கிறார், பரிகாசமாய் கடித்த பாம்பு பல பேர் அறிய மெத்தை வாங்கி பரிகாரம் ஒரு மாது பார்த்தபோது பையோடு கண்டதுன்றாடு பாம்பு. இப்படிப்பட்ட உடல் இது. ஏன்னா அன்னமய கோஷத்தால் செய்யப்பட்ட உடல் இது. சாப்பாடுன்னு ஒன்றுலாம் நிற்காது இது. அப்போ இந்த சாப்பாடு, ஆனால் உள்ளே ஓடிக்கினுக்கிற மூணு வித காற்று.
ஒரு மனிதனுடைய உடலுக்குள்ள மூணு விதமான காற்று. ஒருத்தர் டாக்டர் அவர் வந்தார் எங்கிட்ட, ஏங்க நுரையீரலுக்கும் மூக்குக்கும் தானே காற்று போவோம், நான் வேதாத்திரிக்கிட்ட பதினஞ்சு வருஷம் இருந்தாங்க. ஏந்து போயா என்ன, ஏந்து போயிடு. ஏன்னா இந்த இப்போ நம்ம கற்றுக் கொடுக்குற யோகம் மாதிரி எங்கேயுமே இருக்காது. காரணம் என்னென்னா, இது ஒரு குரு பாரம்பரியம். இது ஒரு குரு பாரம்பரியம். திருமூலர் சொல்கிறார், நந்தியின் அருள் பெற்ற நால்வர். நால்வர் யார் யார் அப்படின்னா விவேகப்பாதர், பதஞ்சலி, சிவமாமுனி, திருமூலர். நாலு பேரும் சிவபெருமான் கிட்ட உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க. அப்படியே வந்து அவங்க ரெண்டு பேர் இங்கே நின்னாங்க, ரெண்டு பேர் வடநாடு போயிட்டாங்க. அதனால் அந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர் யோகம் தான் நிறைய இருக்கும், பதஞ்சலி யோகம். இந்த சிவக்காற்று மூணு விதமான காற்று. என்கிட்ட ஒரு பையன் கேட்குறான், சாமி இந்த ரெண்டும் எட்டுன்றாங்களே அது என்னது சாமின்னா? நான் சொன்ன ஒரு ஐயாயிரம் ரூபாய் எத்தனை வா, அது ரெண்டு வரைக்கும் தான் சொல்லுவேன், அதுக்கு மேலே சொல்ல மாட்டேன் அப்படின்னு. எங்கே உபதேசம் வாங்கினேன்னா சிவவாக்கியர் இது காகப்பச்சுண்டர் ச இதில் ஆசிரமத்தில். இப்படி பொய் சொல்லி ஏமாற்றக்கூடாது ஞானத்தை. ஏன்னா இப்போ இங்கே யாரும் இல்லாததால் உங்களுக்கு இந்த மாதிரி ரகசியங்கள்லாம் சொல்கிறேன். வெளியாளுங்க இருந்தாங்கன்னா சொல்ல முடியாது. தமிழ் எழுத்தில் ஒன்று ரெண்டு இருக்குது இல்லை, அப்போ தமிழ் எழுத்தில் ஆனா எட்டு, ஊன்னா ரெண்டு ரெண்டு. அப்போது இந்த எட்டு ரெண்டு எட்டு ரெண்டு என்னது? அது அகாரம் உகாரம். இந்த அகார உகாரம் ரெண்டும் ஒன்றா இணையலைன்னா ஞானம் பிறக்கவே பிறக்காது. எவ்வளோ வருஷமானாலும் ஞானம் பிறக்காது. சும்மா உட்காந்து இருக்கலாமே தவிர நான் வழிபடுறேன்ட்டு, ஆனால் உண்மையான வழிபாடு பண்ண முடியாது. அப்போ இது ரெண்டும் சேர்க்கணும். முன்பக்கம் சேர்க்க முடியுமா, பின்பக்கம் சேர்க்க முடியுமா? இதுதான் இது முக்கியமே. இதை முன்பக்கம் சேர்க்கவே
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.